Hi friends, welcome to our channel. நம்ம சேனலில் இன்றைக்கி என்ன ஈவினிங் டைம் ஸ்நாக்ஸ் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா காரக்குழி பணியாரம் தான். காரக்குழி பணியாரம் எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு நம்ம ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுட்டு அதில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கிட்டு கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு நம்ம தாளிக்கணும். அது தாளிஞ்சதுமே நல்லா பொரிஞ்சு வந்ததுமே நெக்ஸ்ட்டு கடலைப்பருப்பு உளுத்தம் பருப்பு அதை போட்டு நல்லா நம்ம ஃப்ரை பண்ணணும். கொஞ்சம் கோல்டன் கலர் வர வரைக்கும் நம்ம பொறுமையாக ஃப்ரை பண்ணணும். ஃப்ரை பண்ணதுமே அதில் ரெண்டு பச்சை மிளகா, குட்டி குட்டி பச்சை மிளகா நல்லா சாப் பண்ணி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கணும். அப்புறம் கருவேப்பிலை ரெண்டுமே நல்லா பொரிஞ்சு வந்ததுமே வெங்காயம் வெங்காயம் ஒரு கப் வெங்காயம் நான் வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதுவும் ஆட் பண்ணிக்கணும். வெங்காயம் நல்லா கோ கோல்டன் ப்ரௌன் கலர் அளவுக்கு கொஞ்சம் நல்லா வதக்கணும். நெக்ஸ்ட்டு ஒரு கொஞ்சோண்டு பிஞ்சு தான் பிஞ்சு அளவுக்கு மஞ்சள் தூளும் தேவையான அளவு உப்பும் போட்டு நல்லா நம்ம வதக்கணும். கோல்டன் கலர் வர வரைக்கும் அதோட பச்சை ஸ்மெல், வெங்காயத்தோட பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா நம்ம வதக்கணும். வதக்கிட்டு நெக்ஸ்ட்டு ஒரு கேரட் துருவி வச்சுருக்கேன், அதை நம்ம ஆட் பண்ணி அதுவும் நல்லா வதக்கணும். வதங்குறது கேரட் வதங்குற வரைக்கும் நம்ம வதக்கணும். கேரட் நல்லா வதங்கணும். கேரட் நல்லா வதங்கணும். நெக்ஸ்ட் நம்ம கொத்தமல்லி கொஞ்சம் குட்டி குட்டியாக சாப் பண்ணி வச்சுருக்கோம், அதுவும் ஆட் பண்ணிக்கணும். இது வந்து நல்லா ஸ்மெல் கொடுக்கும். கொத்தமல்லியோட ஸ்மெல் நல்லாயிருக்கும் குழி பணியாரத்துக்கு. இது நல்லாமே நல்லா எல்லாமே கலந்து நல்லா ஃப்ரை வதக்கிற வதங்கணும். வதங்கி பொறுமையாக வதக்கி இது வந்து கரெக்டாக இருக்கும் வதக்கிறதுக்கான. எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இதை நம்ம வந்து இப்போது ஆற வைக்கலாம். கொஞ்ச நேரம் ஆற வச்சுக்கலாம். அது வரைக்கும் பேன் வந்து அடுப்பில் வச்சுட்டு குழிப்பணியார பேனை அடுப்பில் வச்சு கொஞ்சம் ஹீட் பண்ணலாம். ஹீட் பண்ண ஹீட் ஆகணும். அது அது வரைக்கும் நம்ம அந்த வதக்கி வச்சதை வந்து நம்ம தோசை மாவில் ஆட் பண்ணிக்கலாம். வதக்கி வச்சு நம்ம வெங்காயம்லாம் வதக்கி வச்சு பார்த்திங்கன்னா அதை வந்து தோசை மாவில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா எல்லாத்தையுமே வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாவில் வந்து நம்ம வதக்கி வச்ச பொருட்கள் எல்லாமே நல்லா ஆட் ஆகணும். இப்போ பாருங்கள், நான் இது இதுதான் வந்து கரெக்டான பக்குவமாக இருக்கும் நம்ம குழிப்பணியாரம் சுடுறதுக்கு. குழிப்பணியார பேனில் வந்து தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கணும். எண்ணெயும் நெய்யும் உங்கள் இஷ்டம் தான். நான் வந்து எண்ணெய் தான் யூஸ் பண்ணுறேன். குழிப்பணியார பேனில் நம்ம ஒரு குட்டி குட்டியாக ஒரு ஒரு கரண்டி எடுத்து குட்டி கரண்டியில் எடுத்து நம்ம வந்து நல்லா ஊற்றணும். முக்கால்வாசி ஊற்றினா போதும், அது நல்லா பொங்கி ஃபுல்லாகவே வரும். எனக்கு வந்து நல்லா இந்த இந்த பதம் வந்து கரெக்டாக இருந்துச்சு, மாவு பதம். நீங்களும் இதே மாதிரி ரெடி பண்ணுங்கள், அப்போ தான் கரெக்டாக வரும். குழிப்பணியாரத்துக்கு நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். எல்லாமே குழிப்பணியாரெலாம் ஊற்றியாச்சு. ஃபுல்லாமே ஊற்றிட்டு இதை வந்து கொஞ்சம் முக்கால்வாசி வெந்ததுக்கப்புறம் நம்ம திருப்பி போடணும். கோல்டன் கோல்டன் கலரில் பாருங்கள், சூப்பராக இருக்குது குழிப்பணியாரம் பார்க்கறதுக்கு. டேஸ்ட்டும் சூப்பராக இருந்துச்சு. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் எல்லாருமே லைக் ஷேர் பண்ணுங்கள். குழி பணியாரம் யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு சொல்லிட்டு எல்லாருமே கமெண்ட் பண்ணுங்கள். குழி பணியாரத்துக்கு நல்ல கா காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா சைட் டிஷ் வந்து கார சட்னி, அப்புறம் வெங்காய சட்னி, வேர்க்கடலை சட்னி, சாம்பார் எல்லாமே சூப்பராக இருக்கும் குழி பணியாரத்துக்கு. நான் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து வெங்காய சட்னி தான் ரெடி பண்ணியிருந்தேன். வெங்காய சட்னிக்கும் குழி பணியாரத்துக்கும் சூப்பராக இருந்துச்சு டேஸ்ட்டு. உங்களுக்கு யாருக்கெல்லாம் குழி பணியாரம் பிடிக்கும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், செம்ம சாஃப்டாக இருந்துச்சு குழி பணியாரம். சாப்பிட்றதுக்கும் சாஃப்டாக இருந்துச்சு, செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. குழி பணியாரத்தை வெங்காய சட்னி கூட வச்சு சாப்பிட்றது செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. Okay, thank you, bye.
அது புளி.